வணக்கம். திருமணமான ஆண்கள் தங்களுடைய டயட்ல கட்டாயம் சேர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். புதுசா திருமணமான ஒவ்வொரு ஆணும் படுக்கையில சிறப்பா செயல்பட்டு தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்கிறது மட்டும் இல்லாம அதுக்கு என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் தேடி கண்டுபிடிச்சு அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுல முக்கியமா விந்தணுவோட உற்பத்தி அதிகரிக்கும் மற்றும் பால் உணர்ச்சியை தூண்டுற உணவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அதிகமா சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பால் உணர்வை தூண்டும் மற்றும் விந்த அணுவோட எண்ணிக்கையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கிற உணவுகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஆசையா இருக்கா? அப்படின்னா இது உங்களுக்கு உபயோகமா இருக்கும். இந்த உணவுகள் குழந்தைகள் பெற முயற்சி செய்யறவங்க சாப்பிட்டுட்டு வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். சரிங்க, இப்ப அந்த உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பழம். வாழைப்பழத்துல காதல் ஹார்மோன்களை தூண்டுற பொட்டாசியம் மற்றும் விட்டமின் B6 நிறைய நிறைய இருக்கு. இதுல வாழைப்பழம் உடல்ல ஆற்றலை அதிகரிக்க செய்யும். ஆண்கள் தினமும் வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தாலும் படுக்கையில சிறப்பா செயல்பட உதவி செய்யும். சாக்லேட். சாக்லேட்ல இருக்கிற ஃபீனால் எத்தலமைன் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த ரசாயன சேர்மம் காதல் ஹார்மோன்களை தூண்டும். இந்த ரசாயனம் பரவச நிலை மற்றும் சந்தோஷத்தை உணர வைக்கும். ஹார்மோன்களான டோபமைனை வெளியிட செஞ்சு உறவுல சிறப்பா செயல்பட உதவி செய்யும். பூண்டு. புதுசா திருமணமான தம்பதிகளுக்கு பூண்டு மிகச்சிறந்த உணவுப் பொருள். இதுல இருக்கிற அலிசின் அப்படிங்கிற பொருள் உடல்ல அனைத்து உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டத்தை சீரா வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. கடல் சிப்பி. கடல் சிப்பியில செக்ஸ் ஹார்மோன் மற்றும் டெஸ்டோஸ்டிரான் அளவை அதிகரிக்கிற ஜிங்க் சத்து அதிகமா இருக்கு. ஜிங்க் விந்து அணுவோட உற்பத்திக்கும் பெரிதும் உதவி புரியும். அவ்வப்போது கடல் சிப்பியை சாப்பிட்டுட்டு வாங்க. பசலைக்கீரை. பச்சை இலை காய்கறிகள்ல ஏராளமான சத்துக்கள் இருக்கு. குறிப்பா பசலைக்கீரை பிற உறுப்புகள்ல ரத்த ஓட்டத்தை அதிகரிச்சு உறவுல பேர் இன்பத்தை அடைய உதவும் வயாகரா மாதிரி செயல்படும்.
தர்பூசணி. ஆய்வு ஒண்ணுல தர்பூசணி பழம் வயாகரா மாதிரி செயல்படுறதா தெரிய வந்திருக்கு. அதுலயும் தர்பூசணி பழத்தோட தோலுக்கு மேல இருக்கிற வெள்ளை நிற பகுதியில சிட்ருலின் அப்படிங்கிற அமினோ அமிலம் இருக்கு. இது ரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடைய செஞ்சு பால் உணர்ச்சியை தூண்டி விரைப்புத்தன்மை பிரச்சனைய போக்குமா. மாதுளை. மாதுளை கூட வயாகரா மாதிரி தான் செயல்படும். மாதுளையில இருக்கிற அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் பிற உறுப்புகள்ல இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். இது 100% பக்க விளைவு இல்லாததும் கூட. முருங்கை. ஆய்வுகள்ல முருங்கை சிறந்த வயாகரானும் ஆண்கள் இதை அதிகமா சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா பால் உணர்ச்சி எக்கச்சக்கமா தூண்டப்படுவதாகவும் தெரிய வந்திருக்கு. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.